அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இது நம்ம மதுரையில் ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு பாலம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம மதுரை டு நத்தம் ஃப்ளைஓவர்னு சொல்லுவாங்க. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வந்து திறந்து வைக்கப்பட்ட ஒரு மேம்பாலம். பார்த்திங்கன்னா இந்த பாலத்தில் சமூக விரோதிகள் நிறையா வந்து மது பிரியர்கள் மது பாட்டில்களாக போட்டு பாலம் ஃபுல்லாமே வந்து இப்படித்தான் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் அந்த செவரை ஒட்டி டிவைடரை ஒட்டி இதே வேலையை தான் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் பாட்டிலு, குப்பைகள், இதே வேலை தான் இருக்குது. ஒரு மேம்பாலம், மேம்பாலத்தில் வந்து மது பிரியர்கள் வந்து பாட்டிலை வந்து இப்படி வச்சுட்டு போகிறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டு இதனால் நிறையா நடக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒரு டூ வீலர் ஓரத்தில் போகிறவங்க பார்த்து போங்க. அந்த பாட்டில் ஏற்றுனா டக்குன்னு கவுத்தி விட்டுரும், வண்டி பஞ்சர் ஆயிரும். ஸோ இவ்வளவுக்கும் இந்த மேம்பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமராலாம் இருக்குது. அதை கண்காணிக்கிறாங்களா என்னன்றது வந்து தெரியலை. ஆனால் நெட்டுக்காக, அதாவது நான் வந்து ஐயர் பங்களாலேருந்து தான் ஏறினேன். ஐயர் பங்களாலேருந்து தல்லாகுளம் இறங்குற வரை வெறும் பாட்டிலாக தான் இருக்குது. அந்த மழை நீர் வடிகிறதுக்காக சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் ஃபுல்லாமே plastic paper, snacks, snacks cover, bottle, நிறைய பாட்டில் இருக்குது. பியர் பாட்டிலு, குவார்ட்டர் பாட்டில்லாம் நிறையா வந்து கிடக்கு. ஃப்ளைஓவரில் ஏரியா நீங்கள் வந்து மது அருந்தணும். நான் எடுத்து போட்டது கொஞ்சம் வீடியோ தான். வரிசையாக இதே தான் இருக்குது. ரெண்டு சைடும் ஏறுற இடத்துலையும் ஏறுற பாலத்துலேயும் அப்படி தான் இருக்குது, இறங்குற பாலத்துலேயும் அப்படி தான் இருக்குது. ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடுமே அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஐயர் பங்களா பாலம் இறங்குறதுக்கு அடுத்து ஊமச்சிகுளம் போகிற பாலத்தில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைம், நைட் டைம்லாம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷாட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து பைக்கை நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காதலர்கள் வந்து நிறையா நிற்கிறாங்க இந்த பாலத்தில். இதெல்லாம் தவிர்க்கிறது நமக்கு நல்லது. நன்றி.